தேவனை துதித்து ஆராதனை செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், விசுவாசிகள் ஒருமித்து இருந்து ஆமென் சகலத்தையும் பொதுவாய்த்து அனுபவித்தார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, காணியாட்சிகளையும் ஆமென், அது மட்டுமல்ல ஆஸ்திகளையும் ஆமென் விற்று ஆமென் ஒவ்வொருவனுக்கு தேவைக்கு தக்கதாக ஆமென் அளந்து பகிர்ந்து கொடுத்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் இருந்து ஆமென் ஆண்டவராகிய யெகோவா தேவனை துதித்து ஆராதனை செய்தார்கள். அது மட்டுமல்ல, ஜனங்களிடத்தில் தயவும் பெற்றார்கள் என்று சொல்லி அதனாலே கர்த்தர் அனுதினமும் சபையிலே அநேக ஜனங்களை சேர்த்து கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு சேர்க்க முடிகிறதா? இன்றைக்கு ஏன் சூழ்நிலை ஆமென், நான் எவ்வளோ பெரியன் தெரியுமா ஆமென் என்று சொல்லி தன்னைத்தானே பீத்தி கொண்டு இருக்கிற மனிதர்கள் மனுஷிகள் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரர்களே, இந்த எண்ணத்திலிருந்து இந்த செயலிலிருந்து வெளியில் வருவோம். கர்த்தர் அப்பந்தான் சபையிலே ஜனங்களை சேர்க்க நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.